புரட்டாசி மாதத்தில் ஏன் அசைவம் சாப்பிடக்கூடாது தெரியுமா? மிகவும் புனிதமான மாதமாக புரட்டாசி மாதம் பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தில் அசைவ உணவுகளை தவிர்ப்பது, விரதம் இருந்து பெருமாள் கோயிலுக்கு சென்று வர முன்னோர்கள் கூறியுள்ளனர். இதற்கு அறிவியல் மற்றும் ஆன்மீக காரணங்களை பார்ப்போம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெரியவர்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது சொல்வது வழக்கம். ஆனால் தற்போதுள்ள குழந்தைகள் ஏன் எதற்கு சாப்பிடக்கூடாது என கேள்வி கேட்பது வழக்கம். அறிவியல் காரணம். பொதுவாக புரட்டாசி மாதத்தின் போதுதான் வெயிலும் காற்றும் குறைந்து மழை ஆரம்பிக்கும் காலமாக உள்ளது. இதனால் இதுவரை பூமி வெயிலால் சூடாகி இருக்கும். மழை பொழியும் போது அதை ஈர்த்து புவியின் வெப்பத்தை குறைக்கும். தன்னுள் இருக்கும் சூட்டை வெளியில் விட ஆரம்பிக்கும். இதனால் புரட்டாசி மாதம் சூட்டை கிளப்பிவிடும். இது வெயில் காலத்தில் சூடான காலநிலையை காட்டிலும் மிக மோசமான விளைவுகளை தரக்கூடியது. இந்த காலத்தில் அசைவம் சாப்பிடுவதால் உடல் சூட்டை மேலும் அதிகரிக்க செய்து நம் உடல் நலனை மேலும் பாதிக்க செய்யும். இந்த காலத்தில் உடல் சூட்டால் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனைகள்: தோல் சூடாவதோடு உலர்ந்து போகுதல், அதிகமாக வியர்த்தல், உடல் வெப்பநிலை நூற்றி அஞ்சு டிகிரி பாரன்ஹீட் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இதய துடிப்பு மற்றும் மூச்சு வாங்குதல் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வயிறு பிரச்சனைகள் ஏற்படுத்தும்.